அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளே, PGTRB அலகு 3ல தொல்காப்பிய சொல்லதிகாரத்தோட வேற்றுமை இயல் குறித்த செய்திகளை இன்றைய காணொலியில பார்க்கலாம். வேற்றுமையின் வகை குறித்து விளக்குக அப்படின்னு சொல்லி சொல்றப்போ தொல்காப்பியம் சொல்லுது, வேற்றுமை தாமே ஏழென மொழிப என்று. வேற்றுமை 7 வகைப்படும் அப்படின்னு சொல்லி தொல்காப்பியம் சொல்லுது. அவற்றின் எண்ணிக்கை குறித்து விளக்குக அப்படின்னு கேட்குறப்போ விழிகொள்வதன் கண் விழியோடு 8, விழி வேற்றுமையையும் சேர்க்கிறப்போ வந்து 8 வேற்றுமை ஆகுது அப்படிங்கிறாங்க. விழி வேற்றுமை வேற்றுமைகள் விழியோடு கூடி 8 ஆகும். அவற்றின் பெயர் முறை குறித்து விளக்குக. இந்த 8 வேற்றுமையோட பெயரும் முறையும் குறித்து விளக்குங்கிறப்போ அவைதாம் பெயர், முதல் வேற்றுமை, பெயர் வேற்றுமை, எழுவாய் வேற்றுமை. ஐ, ஓடு, கு, இன், அது, கண், விழி என்னும் ஈற்ற அப்படிங்கிறாங்க. மேற்சொல்லப்பட்ட வேற்றுமைகள் பெயர் வேற்றுமை ஐ, ஓடு, கு, இன், அது, கண் ஆகிய ஈறுகளையும் விழி ஈற்றையும் பெற்று வரும். பெயர் வேற்றுமை அப்படிங்கிறது எழுவாய் வேற்றுமை தான். எழுவாய் வேற்றுமை குறித்து விளக்குங்கப்ப அவற்றை எழுவாய் வேற்றுமை பெயர் தோன்று நிலையே அப்படிங்கிறாங்க. இந்த வேற்றுமையில முதல் வேற்றுமை அப்படிங்கிறது எழுவாய் வேற்றுமை அப்படிங்கிறது தெரியும். இது வேற்றுமை உருவும் விழியும் ஏற்காது, பெயராகவே தோன்றும் நிலையை உடையது. எடுத்துக்காட்டு சொல்றப்போ ஆ பால் கறந்தது, பாலு பந்து வீசினான், இதெல்லாம் வந்து நம்ம எழுவாய் வேற்றுமைக்கு உதாரணமாக எடுத்துக்கலாம். எழுவாய் ஏற்கும் பயனிலைகள். முதல் வேற்றுமை எழுவாய் வேற்றுமைன்னு சொல்லியாச்சு. இந்த எழுவாய் ஏற்கக்கூடிய பயனிலைகள் என்னெல்லாம் அப்படின்னு பார்க்குறப்போ பொருண்மை சுட்டல், வியங்கோல வருதல், வினைநிலை உரைத்தல், வினாவிற்கேற்றல், பண்பு கொல வருதல், பெயர்கொல வருதல் என்று அன்றி அனைத்தும் பெயர் பயனிலையே. நமக்கு பயனிலை 3 வகைப்படும் அப்படின்னு தெரியும். பெயர் பயனிலை, வினை பயனிலை, வினா பயனிலை. அதில் வந்து பெயர் பயனிலை ஏற்கக்கூடிய பெயர் வேற்றுமையாகிய எழுவாய் வேற்றுமை இருக்கக்கூடிய பயனிலைகள் என்னெல்லாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ பொருண்மை சுட்டல், வியங்கொல வருதல், வினைநிலை உரைத்தல், வினாவிற்கு ஏற்றதாதல், பண்பு கொல வருதல், பெயர் கொல வருதல் என்ற 6 வகையோடு அனைத்தும் பெயர் பெயர்நிலையாக வரும். உதாரணம் அப்படிங்கிறப்போ பொருண்மை சுட்டல்னா ஆ உண்டு, வியங்கொல வருதல்னா ஆ செல்க, அடுத்தது வினைநிலை உரைத்தல்னா ஆ கிடந்தது, அடுத்தது வினாவிற்கேற்றல்னா ஆ எவன், அடுத்தது பண்பு கொல வருதல் ஆ கரிது, பெயர் கொல வருதல் ஆ பல, இப்படி உதாரணம் சொல்லலாம். அடுத்து தொகை பெயரும் பயனிலை கொள்ளல் குறித்து விளக்குக அப்படின்னு சொல்லி சொல்றப்போ பெயரினாகிய தொகையுமாறுள்ளவே அவ்வும் உரிய அப்பாலான அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது பெயர் தொகை சொற்களும் பயனிலை ஏற்று வரும்.
இந்த பயனிலையாக இதெல்லாம் வரும், பெயர் தொகை சொற்களும் வருங்கிறாங்க. யானை கோடு முறிந்தது, மதிமுகம் வியர்த்தது, பொற்றொடி வந்தாள், இந்த மாதிரி பெயர் தொகை சொற்களும் பயனிலையை ஏற்று வரலாம். அடுத்து எழுவாயும் தோன்றாய் எழுவாயும் குறித்து விளக்குங்க. அப்போ எல்லா இடத்துலையும் எழுவாய் வெளிப்படையாக வருமா? வெளிப்படையாக வராத இடங்கள் இருக்கே. இப்போ எழுவாய் வெளிப்படையாக தோன்றாது, ஆனால் அங்கே என்ன எழுவாய் வரும் அப்படிங்கிறத நம்மளால் உணர்ந்து கொள்ள முடியும். அப்படி வரதை நம்ம தோன்றாய் எழுவாய் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதற்கான விளக்கம் சொல்றாங்க பாருங்க நூற்பால. எவ்வுயிர் பெயரும் வெளிப்பட தோன்றி அவ்வியல் நிலையில் செவ்விதென்ப அப்படிங்கிறாங்க. எல்லா இடங்களிலும் எழுவாய் வெளிப்படையாக தோன்றி நின்று பயனிலை கோடல் நல்லது அப்படின்றது தொல்லாசிரியர்களோட கருத்து. ஆனா எல்லா இடத்துலையும் எழுவாய் வெளிப்படையாக தெரியுமா அப்படின்னு கேட்டால் சில இடத்துல தெரியாமல் இருக்கு. சென்னைக்கு சென்றாயா வள்ளி என கேட்டபோது சென்றேன் என பதில் உரைப்பது எழுவாய் இல்லா நிலை. சென்றேன் அப்படின்னா அங்கே எழுவாய் இல்லை, வெறும் வினை மட்டும்தான் இருக்கு. அப்போ அங்கே என்ன எப்படி அந்த எழுவாய் வரலாம் அப்படின்னா நான் சென்றேன் அப்படிங்கிறது அங்கே வரணும். அப்போ நான் அப்படிங்கிறது அங்கே எழுவாய் வரும் அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரியுது. அப்போ இது வந்து எழுவாய் வெளிப்பட நின்ற நிலை. நான் சென்றேன்னு நேரடியாக சொல்லியிருந்தா அது வெளிப்படைய நின்றது. வெறும் சென்றேன் அப்படிங்கிறப்போ அங்கே வெளிப்படையாக நிற்கலை. அப்போ வெளிப்படையாக எழுவாய் நிற்காத இடத்துல அந்த எழுவாயை நம்ம தோன்றாய் எழுவாய் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்து பெயரில் உருபு நிற்கும் இடம் குறித்து விளக்குக அப்படின்னு சொல்லி சொல்றப்போ கூறிய முறையின் உருபு நிலை தெரியாது ஈறு பெயர்க்காகும் இயற்கையை வெண்ப அப்படின்னு சொல்லி நூற்பா சொல்லுது. எழுவாயாக நிற்கும் தகுதி படைத்த பெயர்கள் வேற்றுமை உருபு ஏற்கும் போது உருபோட நிலை தெரியாது பெயர்க்கு ஈற்றாகி நிற்கும். வேலன் அப்படிங்கிறது வெறும் பெயர். அதே உருபு ஏற்கிறப்போ ஐ உருபு ஏற்றா வேலனை, ஓடு உருபு வேலனோடு, நான்காம் வேற்றுமை உருபு சேர்ப்ப வேலனுக்கு, ஐந்தாம் ஏற்கிற வேற்றுமை உருபு சேர்க்கிறப்ப வேலனின், ஆறாம் உருபு சேர்க்கிறப்ப வேலனது, ஏழாம் உருபு சேர்க்கிறப்ப வேலன் கண் அப்படின்னு சொல்லி வரும். அப்போ உருபு வந்து இறுதியில தான் வரும் அப்படிங்கிறாங்க. பெயருக்கு இறுதியில் வந்து உருபு நிற்கும். பெயரின் இயல்பு குறித்து விளக்குங்கப்ப பெயர்நிலை கிளவி காலம் தோன்றா தொழில்நிலை ஒட்டும் ஒன்றலங்கடையே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது எழுவாயாக தகுதி படைத்த பெயர் சொற்கள் காலம் காட்டாது. இந்த எழுவாய் வந்து காலம் காட்டாது. ஆனால் தொடர்நிலை ஒட்டு என்னும் வினையாளனையும் பெயர் காலம் காட்டும். அது வினையாளனையும் பெயரா மாறுறப்பதான் அங்க காலம் காட்டும். வேலன் வந்தான், விருந்துண்டவன் சென்றான், இந்த மாதிரி வினையாளனையும் பெயராக மாறி அது காலத்தை காட்டும். அடுத்து இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ உருபின் பொருள் குறித்து விளக்குக அப்படின்னு பார்க்குறப்போ என்னென்ன பொருள்லாம் ஐ உருபு வரும் அப்படிங்கிறப்போ இரண்டாகுவதே ஐயென பெயரிய வேற்றுமை கிளவி எவ்வழி வரினும் வினையே வினை குறிப்பு அவ்விரு முதலில் தோன்றும் அதுவே அப்படிங்கிறார். இந்த ஐயென பெயர் பெறும் வேற்றுமை கிளவி இரண்டாம் வேற்றுமைக்கு உரியது. ஐ என்பது இரண்டாம் வேற்றுமைக்குரிய உருபு. அது எந்த இடத்துல வந்தாலும் வினையும் வினை குறிப்பும் என இரண்டையும் தனக்கு அடிப்படையாக கொண்டு பிறக்கும். வினையையும் வினை குறிப்பையும் அடிப்படையாக கொண்டுதான் இந்த ஐ என்னும் இரண்டாம் வேற்றுமை உருபு பிறக்கும். அப்போ வினையின் அடிப்படையில் பிறந்ததுக்கு உதாரணம் கேட்குறப்ப வில்லை வளைத்தான், இங்கே வினையோட அடிப்படையில் பிறந்திருக்கு ஐ என்ற அந்த உருபு. அப்போ வினை குறிப்பின் அடிப்படையில் சொல்றப்போ வில்லை உடையவன், இங்கே வினை நேரடியாக வர்ற குறிப்பாக வந்திருக்கு. அப்போ இந்த இடத்துலையும் இரண்டாம் வேற்றுமை உருபு வந்திருக்கு. இப்போ இரண்டாம் வேற்றுமை உருபு இரண்டு வினை வினை குறிப்பு அந்த இரண்டு இடங்களையும் அடிப்படையாக இதை வைத்து தான் பிறக்கும் அப்படிங்கிறாங்க.
அடுத்து அப்பொருளின் பாகுபாடுகள் குறித்து விளக்குக. சரி, என்னென்ன பொருளின் கீழ் ஐ என்னும் இரண்டாம் வேற்றுமை உருபை பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்க்குறப்போ, காப்பின், ஒப்பின், ஊர்தியின், இழையின், ஓப்பின், புகழின், பழியின் என்றா, பெறலின், இழவின், காதலின், வெகுளியின், செரலின், எவத்தலின், கற்பின் என்றா, அறுத்தலின், குறைத்தலின், தொகுத்தலின், பிரித்தலின், நிறுத்தலின், அளவின், எண்ணின் என்றா, ஆக்கலின், சார்தலின், செலவின், கன்றலின், நோக்கலின், அஞ்சலின், சிதைப்பின் என்றா, அன்ன பிறவும் இம்முதற் பொருளா என்ன கிளவியும் அதன் பால என்மனார் அதன் அப்படின்னு சொல்லி நூற்பா சொல்லுது. அதாவது காப்புலேருந்து தொடங்கி சிதைப்பு ஈராக சொல்லப்பட்ட 28 பொருளும் அவை போல்வன பிறவுமாகிய அம்முதற் பொருள் மேல் வரும். நன்னூல் தான் வந்து 8 பொருளில் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லுது. தொல்காப்பியர் சொல்கிறப்ப காப்புல தொடங்கி சிதைப்பு வரைக்கும் கிட்டத்தட்ட 28 பொருளை வந்து ஐ என்னும் இரண்டாம் வேற்றுமை உருபு வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. காப்பு, ஒப்பு, ஊர்தியின், இலையின் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப அதற்கான உதாரணம் வந்து சொல்கிறப்போ இங்கே ரொம்ப விரிவாக கொடுத்துருக்காங்க பாருங்களேன். எயிலை காத்தான் காப்பு, தாயை ஒப்பான் ஒப்பு, வண்டியை பூட்டினான் ஊர்தி, மரத்தை இழைத்தான் இலை, கிளியை ஓப்பினான் ஓப்புதெல்லாம் பாதுகாத்து, தாயை புகழ்ந்தான் புகழ், எதிரியை பழித்தான் பழித்தல் பொருள், பெறல் மகளை பெற்றான் மகவை பெற்றாள் பெறுதல், இழவு தலைவியை இழந்தான் இழவு பிரிதல் இல்லையா. அடுத்தது காதலின் வெகுளியின் அறிவை காதலித்தான் வெகுளி தீண்டியவனை வெகுண்டான். அடுத்து செரல் சிறியோரை சீறினான். அடுத்து எவத்தல் மகிழ்ச்சி அது சொல்றாங்க. மனத்தை மகிழ்ந்தான், பாடலை பாடினான் கற்பின் என்றான். அடுத்து அறுத்தலின் குறைத்தலின்கிறப்போ சொல்றாங்க உறவை அறுத்தான், தடையை குறைத்தான். தொகுத்தல் கனிகளை தொகுத்தான். பிரித்தல் கணவனை பிரிந்தாள். அடுத்து நிறுத்தல் நகையை நிறுத்தாள். அடுத்து அளந்தான் மனத்தை அளந்தான். எண்ணுதல் மாணவரை எண்ணினான். அடுத்து ஆக்கல் அறத்தை ஆக்கினான். சார்தல் தலைவனை சார்ந்தாள். அடுத்து கடத்தல் செலவின், செலவு என்பது கடந்து போகிறது, தாண்டி போகிறது, பயணம் போகிறது இல்லையா. வாசலை கடந்தான். அடுத்து கன்றல் தீமையை கன்றினான். நோக்கல் மகளை நோக்கினான். அஞ்சல் பழியை அஞ்சினான். அடுத்து சிதைப்பு கூட்டை சிதைத்தான் என 28 பொருள்ல ஐ என்னும் இரண்டாம் வேற்றுமை உருபு வரும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக தொல்காப்பியம் விளக்குது.
ஓடு உருபின் பொருள் குறித்து விளக்குக அப்படின்னு சொல்லி சொல்றப்போ மூன்றாம் வேற்றுமை உருபு ஓடு அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். மூன்றாகுவதே ஓடுவென பெயரிய வேற்றுமை கிளவி வினை முதல் கருவி அதன் முதற்றதுவே என்கிறது நூற்பா. அதாவது மூன்றாம் வேற்றுமை உருபு ஓடு என பெயர் பெற்ற வேற்றுமை சொல் ஆகும். மூன்றாம் வேற்றுமைக்கான உருபு ஓடு. அது வினை முதலும் கருவியுமாகிய அவ்விரண்டு காரணத்தையும் பொருளாக உடையது. வினையையும் வினை முதலையும் கருவியையும் பொருளாக கொண்டு வரும். நம்ம நன்னூலில் பார்க்குறப்போ கருவி கருத்தா வேற்றுமை மூன்றாம் வேற்றுமைன்னு பார்த்துருக்கோம் இல்லையா? இப்போ அதோட பாகுபாடுகள் என்னெல்லாம் குறித்து வைக்க, மூன்றாம் வேற்றுமை என்னென்ன பாகுபாடுகளை பெற்று வரும், என்னென்ன பொருண்மையில் வரும் அப்படின்னு பார்க்குறப்போ அதனின் இயறல், அதன் தகு கிளவி, அதன் வினைப்படுதல், அதனின் ஆதல், அதனிற் கோடல், அதனோடு மயங்கல், அதனோடு இயைந்த ஒரு வினை கிளவி, அதனோடு இயைந்த வேறு வினை கிளவி, அதனோடு இயைந்த ஒப்பல் ஒப்புரை, இன் ஆண் ஏது ஈங்கென வருவும் அன்ன பிறவும் அதன் பால் என்மனார் அப்படிங்கிறாரு. இப்போ அதனின் எரல் அப்படின்னு சொல்லி சொல்றப்போ பொன்னால் செய்த நகை, இதனால இது ஆச்சு இல்லையா? அந்த மாதிரி அதன் தகு கிளவிங்கிறப்போ உழைப்பால் உயர்ந்த உத்தமர். அடுத்து அதன் வினைப்படுதல் வேலனால் முடியும் இவ்வேலை. அடுத்தது அதனின் ஆதல் முயற்சியால் பெற்றால். அதனின் கோடல் பாலால் பெற்ற நலம். அடுத்தது அதனோடு மயங்கல் அப்படிங்கிறப்போ பயிரோடு சேர்ந்த கலை. அதனோடு இயைந்த ஒரு வினை கிளவி மாதவியோடு வந்தாள். அதனோடு இயைந்த வேறு வினை கிளவி மலையோடு பொருத யானை. அதனோடு இயைந்த ஒப்பல் ஒப்புரை அப்படின்னு பார்க்குறப்போ வியங்கோல் மன்னிக்கணும் விலங்கோடு மக்கள் அணையர். அடுத்து இன் ஆண் ஏது ஈங்கென அப்படிங்கிறப்போ விண்ணில் இருந்து மழை பொழிந்தது, கூட்டுறவால் மகிழ்வார் ஒளி நிலையாது. இந்த மாதிரியான உதாரணங்கள்லாம் இங்கே நமக்கு சான்றாக கொடுத்துருக்காங்க, இந்தந்த பொருண்மையில் வரும் அப்படின்னு. கூ உருபின் பொருள் குறித்து விளக்குக அப்படின்னு. கூ என்னும் நான்காம் வேற்றுமை உருபோட பொருள் என்ன அப்படின்னு பார்க்குறப்ப நான்காகுவதே கூ என பெயரிய வேற்றுமை கிளவி எப்பொருள் ஆயினும் கொள்ளும் அதுவே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கூ என்று சொல்லப்படும் நான்காம் வேற்றுமை உருபு ஏதேனும் ஒரு பொருளை ஏற்பதாக உணர்த்த வரும். அப்பொருளின் பாகுபாடுகள் குறித்து விளக்குக அப்படின்னு சொல்லி சொல்றப்போ அதற்கு வினை உடைமையின் அதற்குடம் படுதலின் அதற்குடம் படுபொருளின் அதுவாகு கிளவியின் அதற்கியாப்பு உடைமையின் அதன் பொருட்டாதலின் நட்பின் பகையின் காதலின் இறப்பின் என்று அப்பொருட்கிளவியும் தென்பாலா என்மனார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது அதற்கு வினை உடைமை அப்படின்னு சொல்லி சொல்றப்போ அதற்கு உதாரணம் கரும்பிற்கு வேலி, அதற்கு உடன்படுதல் மாதவிக்கு மணிமேகலை உடன்பட்டாள், அதற்கு படுபொருளின் அப்படிங்கிறப்போ இதற்கு நிறம் கருமை, அதுவாகி கிளவியின் தாலிக்கு பொன், அதற்கு யாப்புடைமையின் அப்படிங்கிறப்போ போர்க்கு ஏற்றது ஏவுகணை, அதன் பொருட்டாதலின் கூலிக்கு குற்றேவல், நட்பின் அப்படின்னு பார்க்குறப்போ அவனுக்கு நண்பன், பகைக்கு பகையின் அப்படின்னு பார்க்குறப்போ எனக்கு பகைவன், காதலின் நட்டார்க்கு காதலன், அடுத்து இறப்பின் கற்பார்க்கு சிறந்தது செவி என்று இந்தந்த பொருளெல்லாம் நான்காம் வேற்றுமை உருபு வரும் அப்படிங்கிறாங்க. அடுத்து ஐந்தாம் வேற்றுமை குறித்து விளக்குக அப்படிங்கிறப்போ ஐந்தாகுவதே இன் என பெயரிய வேற்றுமை கிளவி இதனின் இற்று இது என்னும் அதுவே அப்படிங்கிறாங்க. ஐந்தாம் வேற்றுமை இன் என்னும் உருவை ஏற்று வரும். இது அப்பொருள் இத்தன்மைத்து இது அப்படிங்கிற பண்பை வரும். இது இந்த பொருள் இத்தன்மை உடையது அப்படிங்கிற மாதிரி வரும். அதற்கான பொருள் பாகுபாடுகள் பாருங்களேன். ஐந்தாம் வேற்றுமை உருவின் பொருள் பாகுபாடுகள் குறித்து விளக்குக அப்படின்னு சொல்லி சொல்றப்போ வண்ணம் வடிவே அளவே சுவையே தன்மை வெண்மை அச்சம் என்றா, நன்மை தீமை சிறுமை பெருமை வன்மை மென்மை கருமை என்றா, முதுமை இளமை சிறத்தல் இழித்தல் புதுமை பழமை ஆக்கம் என்றா, இன்மை உடைமை நாற்றம் தீர்தல் பன்மை சின்மை பற்று விடுதல் என்று அன்ன பெறவும் அதன்பால் என்மனார், அதன் பால என்மனார் அப்படிங்கிறாங்க. போனோனுக்கும் பார்க்குறப்போ வண்ணம் காக்கையிற் கரிது களம்பலம், வடிவு இதனின் வட்டம் இது, அளவு பொதிகையின் நெடிது இமயம், சுவை அமிழ்தின் இனிது தமிழ்மொழி, தன்மை நீரின் தன்னிது காதலின் அன்பு, வெம்மை தீயினும் கடிது கயவர் சொல், அச்சம் கள்ளரின் அஞ்சும், நன்மை நின்னினும் நல்லன் அவன், தீமை பாம்பின் தீது சூது, சிறுமை கடுகினும் சிறிது கயமை, பெருமை கடலினும் பெரிது காமம், வன்மை புலியினும் வலிது சிங்கம், மென்மை மலரினும் மெல்லிது விருந்தினர் உள்ளம், கடுமை கல்லினும் கடிது கஞ்சர் நெஞ்சம், முதுமை அறிவின் மூத்தது அன்பு, இளமை அன்பின் இளையது நட்பு, சிறத்தல் பொருளிலும் சிறந்தது அளவு, இழித்தல் கள்வனின் இழிந்தவன் காமுகன், புதுமை மலரின் புதியது மழலை சிரிப்பு, பழமை எழுத்தினும் பழையது வாய்மொழி, ஆக்கம் மாதவியால் ஆயினல் மணிமேகலை, இன்மை வறுமையின் இன்மை வறியோர் கொடாமை, உடைமை உள்ளோரின் உடையன உடல் நலம் மிக்கான், நாற்றம் மல்லிகையின் நாறும் மறிக்கொழுந்து. அடுத்து தீர்தல் அப்படின்னு பார்க்குறோம், ஊரின் தீர்ந்தான், பன்மை மலைத்துளியின் பலவாழ்நாள், சின்மை வீரரில் சிலர் இவர், பற்று விடுதல் உலகின் பற்று விட்டான், அன்ன பெறவும்னா இது மாதிரி மீதம் இருக்கக்கூடிய எல்லாமே ஐந்தாம் வேற்றுமை உருவுக்கான பொருளாக வரும் அப்படிங்கிறாங்க. அடுத்தது ஆறாம் உருவு, அது உருவின் பொருள் குறித்து விளக்குக. ஆறாகுவதே அதுவென பெயரிய வேற்றுமை கிளவி தன்னினும் பிரிதினும் இன்னது இதனது இது என்னும் அன்னக்கிழவிக்கு கிழமை ததுவே. கிழமை பொருள் வேற்றுமை உரிமை பொருளை வரும். ஆறாம் வேற்றுமைக்குரிய உருவு அது என்னும் பெயர் பெறும். அது தன்னாலும் பிரிதொன்றானும் இதனது இது என்னும் உரிமை உணர்த்தி நிற்கும்.
அது என்னும் பொருளின் பாகுபாடுகள் குறித்து விளக்குக அப்படின்னு சொல்றப்போ இயற்கையின் உடைமையின் முறைமையின் கிழமையின் செயற்கையின் முதுமையின் வினையின் என்றா கருவியின் துணையின் களத்தின் முதலின் ஒரு வழி உறுப்பின் குலவின் என்றா தெரிந்து மொழி செய்தியின் நிலையின் வாழ்ச்சியின் திரிந்து வேறு படுவும் பிறவும் அன்ன கூறிய மருங்கில் தோன்றும் கிளவி ஆரன் பால என்மனார் புலவர் அப்படிங்கிறாங்க. அப்போ இயற்கை அப்படிங்கிறதுக்கு உதாரணம் சொல்றப்ப கோவலனது இயற்கை கலை நாட்டம் கொள்ளுதல். உடைமை அப்படின்னு பார்க்குறப்ப தோழி மாறது தோட்டம், முறைமை பசுவினது கன்று, கிழமை நமது நாடு, செயற்கை வேலனது கல்வி இயற்கையாய் இயல்வதன்று, முதுமை அறிவினது முதிர்ச்சி, வினை வேலனது தொழில், கருவி கையது வேல், துணை எனது துணை, களம் வறியவனது களம் வற்றிய பானை, முதல் படைவரது முதல் பகைவரது முதல், ஒரு வழி உறுப்பு அவளது கண், குழுவு எமது செயற்குழு, தெரிந்து மொழி செய்தி குழலது இசை, நிலை தலைவரது பதவி, வாழ்ச்சி கண்ணகியது ஊர் வாழுமிடம், வாழ்ச்சிங்கிறது வாழுமிடம், திரிந்து வேறுபட்டது பாலினது தயிர். இந்தந்த பொருளெல்லாம் ஆறாம் வேற்றுமை உருபு உரிமை பொருள்ல வருது. அடுத்து கண் ஏழாம் வேற்றுமை உருபு. கண் உருபின் பொருள் குறித்து விளக்குங்க. அப்ப ஏழாகுவதே கண்ணென பெயரிய வேற்றுமை கிளவி வினைசெய் இடத்தின் நிலத்தின் காலத்தின் அனைவகை குறிப்பின் தோன்றும் அதுவே. இப்போ ஏழாம் வேற்றுமை இடவேற்றுமைன்னு நமக்கு தெரியும். ஏழாம் வேற்றுமைக்குரிய உருபு கண் என்னும் பெயர் பெற்றது. இது வினை மெய் வினை செய்யக்கூடிய இடமும் நிலமும் காலமும் என்ற மூன்று பொருளில் வரும். வினை செய் இடம், நிலம், காலம். வினை செய் இடத்தின் நிலத்தின் காலத்தின். இப்போ வினை செய் இடம்ங்கிறவ வந்தான், வினை செய்யக்கூடிய இடம். வாசற்கண் வந்தான் நிலம், எந்த இடத்துல எந்த நிலத்துல வந்தான். அடுத்து காலம் அப்படிங்கிறப்போ மாலை கண் வந்தான், இந்த மாதிரி வரும். இப்போ இடத்தை குறித்து வரக்கூடியது ஏழாம் வேற்றுமை உருவாகிய கண். அப்பொருளின் பாகுபாடுகள் குறித்து விளக்குக அப்படின்னு சொல்லி சொல்றப்போ என்னென்ன பொருள்லாம் வரும்னா கண், கால், புறம், அகம், உள், உலை, கீழ், மேல், பின்சார், அயல் புடை, தேவகை என முன் இடை, கடைத்தலை, வள இடம் என அன்ன பிறவும் அதன் பால் என்மனார் அப்படிங்கிறார். கண் மனத்துக்கண், கால் ஊர்கால், புறம் கொல்லைப்புறம், அகம் மனையகம், உள் இல்லுள் இருந்தான், உழை நண்பருளை இருந்தான், கீழ் கவிகை கீழ், மேல் மரத்தின் மேல், பின் ஏற்பின், கார் வயற்கார் செடி, சார் அது கார் இல்லை மன்னிக்கணும், சார் வயற்சார் செடி, அடுத்து அயல், மலைக்கோட்டை அயல் நின்ற மாதா கோவில். புடை, சுவர்புடை நின்றாள். தேயம், நண்பர் தேயத்து சொன்னான். முன், தேர் முன் மண் பட்டது. இடை, ஆயிடை. கடை, ஊர்க்கடை. தலை, நூல் தலை. வளம், கை வளத்து உள்ளது. இடம், அவளிடம் உள்ளது. இது எல்லாமே பாருங்களேன் இடப்பொருளை தான் வருது. அப்போது இது வரைக்கும் சொன்னவர் வந்து இப்போ வந்து இந்த வேற்றுமையலுக்கு தொல்காப்பியர் புறநடை சொல்றார். புறநடை குறித்து விளக்குக அப்படின்றப்போ வேற்றுமை பொருளை விரிக்கும் காலை ஈற்று நின்று இயலும் தொகை வையின் பிரிந்து பல்லாறாக பொருள் புணர்ந்திசைக்கும் எல்லா சொல்லும் உரிய என்ப அப்படிங்கிறார். வேற்றுமைக்குரிய பொருளை விரித்து கூறும்போது அந்த வேற்றுமை பெயர்கள் பெயரது ஈற்றின் கண் நிற்கும். பெயருக்கு இறுதியில் நிற்கும், நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். ஈற்றின் கண் நின்று தொக்கு வருவது வேற்றுமை தொகை எனப்படும். அந்த ஈற்றில் இருக்கக்கூடிய வேற்றுமை உருவம் மறைஞ்சு வந்துச்சுன்னா அது வேற்றுமை தொகை அப்படிங்கிறத நமக்கு தெரியும். இவ்வாறு உருவும் பொருளும் உடன் தொக்கு வருவனவற்றை பிரிது பலவாறாக உணர்த்தப்படும். உருவு மட்டும் இல்லாமல் பயனும் வரலாம். அந்த உருவும் பயனும் உடன் தொக்க தொகைங்கிறதை நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும். அவற்றின் பொருளை உணர்ந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு இங்கே வெறும் வேற்றுமையை மட்டும் சொல்லலை, வேற்றுமை உருவுகளை மட்டும் சொல்லலை, அந்த வேற்றுமை தொகையாக வரும், அந்த வேற்றுமையோட உருவும் மறைஞ்சு வரலாம், பயனும் மறைஞ்சு வரலாம் அப்படிங்கிறதையும் இங்கே தொல்காப்பியர் புறநடையாக சொல்லி இந்த வேற்றுமைகளை நிறைவு செய்கிறார். இதுடன் இந்த பகுதியை நாமளும் நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் PGTRB தேர்வுக்கு தேவையான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.